Dinamalar நேயர்களுக்கு சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். மித்து, இந்த கொடிசியால நடக்கிற புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தீங்களே, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு சித்து. போன வருஷம் 90,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வந்திருந்தாங்க. இந்த வருஷம் லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. சென்னைக்கு அடுத்தபடியா நம்ம ஊர்ல தான் புக் பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இருக்காமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்கள், அதுக்கப்புறம் இந்த காமிக் பிரியர்கள் இருப்பாங்களா அவங்களுக்கு தேவையான புத்தகங்கள், மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள் சார்ந்த நிறைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காகவே பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த அறிவியல் உபகரணங்கள் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே ஸ்டாலாக போட்டிருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்களை பஸ் வச்சு அழைச்சிட்டு வரதாவும் சொல்லியிருக்காங்க. என்ன சித்ரா, கார்பரேஷன் ஸ்கூல்ல டாய்லெட் இல்லாம ரொம்பவும் கஷ்டப்படுறாங்களாமா?
மித்து, நம்ம ஊர்ல கார்பரேஷன்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்குறாங்க. தேவையான ஸ்கூலுக்கு கூடுதலா வகுப்பறையும் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சித்தாபுத்தூர் ஸ்கூல்ல வந்துட்டு ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இதுல என்னன்னா மாணவர்களுக்கான கழிவறையை வந்துட்டு கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ டீச்சர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு தனியா கழிவறைகள் இருக்குல்ல, அதை கட்டி கொடுக்காம இந்த கான்ட்ராக்டர்கள்லாம் வந்துட்டு இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு அங்க இருக்கிற டீச்சர்ஸ்லாம் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அந்த ஏரியா ஏஇ ஆக்டிவா செயல்படுறது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ்லாம் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து கமிஷன் பாக்குறாராமா?
அவரா, நம்ம ஊருக்கு எந்த மினிஸ்டர் வந்தாலும் அவங்க கூடவே ஏர்போர்ட்ல இருந்து நிழல் போல வருவாரு. இன்னொன்னு சில சமயங்கள்ல மினிஸ்டர் போற கார்லயே அவங்க கூட சேர்ந்து வருவாரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் சட்டை அணிஞ்சிருப்பாரு. இப்ப யார சொல்றேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம அவரு ரெக்கமெண்டேஷன் பண்ணா கார்பரேஷன், ஹைவே டிபார்ட்மெண்ட்லாம் கான்ட்ராக்டர்களுக்கு ஒர்க் ஒதுக்கி கொடுக்குறாங்க. இவர் அரசு பதிவு செஞ்ச கான்ட்ராக்டரே இல்லையாமா. அவர் இந்த கான்ட்ராக்டர்லாம் எடுக்கிறாங்கல்ல, அவங்க கிட்டலாம் 10% கமிஷன் கேட்குறாராமா. அப்படி கான்ட்ராக்டர்கள் 10% கொடுக்கலன்னா அவங்கள நிம்மதியாக விடுறது இல்லையாமா, டார்ச்சர் பண்றாராமா. என்னப்பா, கார்பரேஷன் ஆஃபீஸர் மேல விஜிலன்ஸுக்காரங்க சொத்து குவிப்பு வழக்கு போட்டிருந்தாங்களே, என்ன ஆச்சு அது?
அதை ஏன் கேட்குறப்பா, கார்பரேஷன் வட்டாரமே ஆடி போய் இருக்குதாமா. இது வரைக்கும் எந்த ஒரு ஆஃபீஸர் மேலேயும் வந்துட்டு சொத்து குவிப்பு வழக்கு போட்டதே இல்லையாமா. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆமா. இந்த ஆஃபீஸர் மேல வருமானத்தை விட 182% வந்துட்டு சொத்து அதிகமா சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு லீகலா காமிச்ச கணக்காமா, இல்லீகலா எவ்வளவு சொத்து சேர்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்பரேஷன்ல இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் கணக்கு போட்டு பார்த்து அதிர்ச்சியே ஆயிட்டாங்களாமா. அது மட்டும் இல்லாம இவர் மேல இன்னும் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் ரீதியா வந்துட்டு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலையாமா. லஞ்சம் வாங்குற ஆபீசர்ஸ் எல்லாம் இந்த கார்பரேஷன் ஐ ஆபீசர் எதுக்கு காப்பாத்துறாருன்னு தெரியாம உளவுத்துறை போலீஸ்காரங்கெல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. மித்து, குற்றவாளின்னு தெரிஞ்சும் கோர்ட்டும் தண்டனையெல்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறமும் இந்த குற்றவாளிகளுக்கு ஏன் அவங்களோட முகத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு போலீஸ்காரங்கெல்லாம் உடந்தையா இருக்காங்க?
ஆமாப்பா, நீ சொல்றது சரிதான். பாம்பிளாஸ்ட் கேஸ்ல ரொம்ப வருஷமா தலைமறைவா இருந்த குற்றவாளியை போலீஸ்காரங்க கைது செஞ்சுட்டு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவர் முகத்தையும் மறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறுமிய பாலியல் பலாத்காரம் செஞ்ச கேஸ்ல 7 பேருக்கு கோர்ட்ல இருந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அவங்கள போலீஸ்காரங்க கூட்டிட்டு வரப்ப கர்ச்சீஃபை வச்சு அவங்க மூஞ்சியை மறைச்சு கூட்டிட்டு வந்திருக்காங்க. போலீஸ்காரங்களே சில பேர் அவங்களுக்கு மாஸ்க் கொடுத்துருக்காங்க அவங்க மூஞ்சியை மறைக்கிறதுக்கு. பல தரப்புல இருந்து அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ் தரப்புல இருந்து குற்றவாளிகளோட போட்டோவை ரிலீஸ் பண்ணாங்க. குற்றவாளின்னு ஆனதுக்கு அப்புறம் எதுக்கு காப்பாற்றணும், போலீஸ்காரங்களுக்கு குற்றவாளிக்கு என்ன அப்படி லிங்க் இருக்குன்னு சொல்லி கோர்ட் வளாகத்துக்குள்ள பேசிக்கிட்டாங்க. மேற்கு மண்டல பொறுப்பாளரான செந்தில் பாலாஜி மறுபடியும் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லி ஆளுங்கட்சி தரப்புல இருந்து சிறப்பு பூஜை செஞ்சாங்களாமே, என்னாச்சு?
அதுவா சிறுவாணிமலை அடிவாரத்துல வந்துட்டு பழங்குடியின மக்கள் வழிபடுற காட்டு கோயில்ல உடன்பிறப்புகள்லாம் போய் அர்ச்சனை செஞ்சிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு மனுவும் போட்டிருக்கிறாங்க. எப்படியும் சட்ட சலுகை கிடைக்கும் அப்படின்னு ஆளுங்கட்சிக்காரங்களா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இபிஎஸ் பிரச்சாரத்துக்கு அப்புறம் ரத்தத்தின் ரத்தங்கள் ரொம்பவும் உற்சாகமாயிட்டாங்களாமா?
ஆமா மித்து, எந்த ஊருக்கு போனாலும் கூட்டம் அலமோதுதாமா. 4 வருஷமா ஆக்டிவா இல்லாம முடங்கி கிடந்த கட்சிக்காரங்களை வந்துட்டு தட்டி எழுப்பியிருக்கிறாங்க. இனிமே நாங்க தான் ஆட்சி அப்படின்னு வெளிப்படையாவே கட்சிக்காரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாமா. நம்ம ஊர்ல ஆல்ரெடி 4 தொகுதிகளில் வந்துட்டு பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 6 தொகுதிகளில் வந்துட்டு பிரச்சாரம் செய்யணும். அடுத்த ரவுண்ட்ல தொண்டாமுத்தூர் ஏரியாவில் இபிஎஸ் பிரச்சாரம் செய்யறதுக்கு உள்ள நுழையும் போதே வந்துட்டு ஆளுங்கட்சிக்காரங்களே வியக்கிற அளவுக்கு வந்துட்டு ஏற்பாடுகள்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்பவே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மித்து, ஆளுங்கட்சியை சேர்ந்த பேரூராட்சி சேர்மனுக்கு எதிராக வந்துட்டு கவுன்சிலர்கள்லாம் போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்களாமா, என்ன விஷயம்?
ஆமாப்பா, அந்த விஷயத்த நானும் கேள்விப்பட்டேன். என்னன்னா கார்பரேஷனை ஒட்டியுள்ள இருகூர் பேரூராட்சியில இருக்கிற சேர்மனுக்கு தான் இந்த எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. என்னன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்டுல எந்த ஒரு வேலையுமே பண்றது இல்லையாமா, எந்த ஒரு வேலைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லையாமா, வேலைகள் எல்லாமே கிடப்புல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குமே சேர்மன் ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லைன்னு ஆளுங்கட்சி மாவட்டத்தை சந்திச்சு கவுன்சிலர்கள்லாம் புலம்பி தள்ளியிருக்காங்க. இந்த பேரூராட்சியில மொத்தம் 18 கவுன்சிலர்கள் இருக்காங்க. இதுல 14 கவுன்சிலர்கள் போர்க்கொடி ஏந்திருக்காங்க. நிர்வாக ரீதியா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சேர்மனையே மாற்ற வேண்டிய நிலைமை வந்துரும் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. லேடி எஸ்ஐ ஒருத்தர் ரொம்ப ஆட்டம் போடுறதா கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள பேச்சு ஓடுதே.
அவங்களா மித்து, சிங்காநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போக்குவரத்து பிரிவுல இவங்க இருக்கிறாங்க. இவங்க சக போலீஸ்காரங்க யாரையுமே மதிக்கிறது இல்லையாமா. நேரடி நியமனம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ராங்காவே நடந்துப்பாங்களாமா. சக லேடி போலீஸ்காரங்க வந்துட்டு லீவு கேட்டா கூட அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லையாமா. அது மட்டும் இல்லாம போக்குவரத்து சம்பந்தமான கேஸ்கள்ல வந்துட்டு கரன்சி பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி லைசன்ஸ் இல்லாம வரவங்க, மது போதையில வண்டி ஓட்டிட்டு வரவங்க, இவங்க கிட்டலாம் வந்துட்டு கேஸ் போடாம இருக்கணும்னா வந்துட்டு கரன்சியை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே பேசி கரன்சியை வாங்கிட்டு இருக்கிறாங்களாமா.
மித்து, கூட்டுறவு சங்க பதிவாளரே உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் கூட டிரான்ஸ்ஃபர்ல போகாம நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற செக்ரட்டரிஸ் எல்லாம் வந்துட்டு கெத்து காமிக்கிறாங்களாமா?
அதுவா 2019 கூட்டுறவு சங்க செயலாளர்களை காமன் கேடர்ல கொண்டு வந்துட்டாங்க. 3 வருஷத்துக்கு மேல சங்க செயலாளர்கள் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க இடமாற்றுதல் செய்ய வேணும். செயலாளர்களோ உதவி செயலாளர்களோ தாய் சங்கத்திலோ இல்லை சொந்த ஊரிலோ வேலை பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி உத்தரவுல சொல்லியிருக்காங்க. மே 31க்குள்ள டிரான்ஸ்ஃபர் செஞ்சு அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த உத்தரவுல சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் விதிவிலக்கு போல 20ல இருந்து 25 வருஷத்துக்கு மேலாக நிறைய செயலாளர்கள் ஒரே இடத்துல சொந்த ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தாய் சங்கத்திலையும் இருக்காங்க. அதிகாரிகள் துணையோடு பணிமாற்றமே பண்ணாம ஒரே இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பதிவாளரோட உத்தரவுக்கு என்ன மதிப்பு? யாரை கவனிச்சு இவங்க ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அங்க இருக்க கூட்டுறவு சங்க ஊழியர்கள் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா, உங்கள் மித்ரா.